ரீசெண்டாக தேட்டரில் ஒரு படம் ஒன்று மஸ்ட்டு வாட்சான ஒரு காமெடி படம் ஒன்று ரிலீஸ் ஆகிருக்கு கைஸ். கண்டிப்பாக இதெல்லாம் இந்த ஒரு படத்தை மிஸ் பண்ணாதீங்க. தேட்டரில் படம் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒரே ஃபன்னாக தான் இருக்குது. நீங்கள் படம் பார்க்க இந்த இந்த ஒரு படத்தை பார்க்க நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. ஒரு படம்னா குமார சம்பவம் அப்படின்னு ஒரு படம் ஒன்று. தக்காளியோ என்னையா பண்ணி வச்சிருக்கீங்க? ஏன்னா குமார சம்பவம் அப்படின்னு பேர் வைக்கிற போல காமெடி சம்பவம் இப்படி பேர் வச்சிருக்கலாம். ஏன்னா பத்து பொருத்தும் பக்காவாக பொருந்தும் இந்த படத்துக்கு. ஏன்னா படம் பார்க்கும்போது அப்படி தான் தெரிஞ்சுச்சு. நம்ம இளங்கோ குமரவேல் அவரை வச்சு அந்த ஒரு படத்தை படத்தோட ஸ்டார்டிங்கே ஆரம்பிக்கும். என்னென்னா இப்போ படத்தோட ஸ்டார்டிங்கில் வந்து இளங்கோ வந்து ஒரு பக்கத்தில் இறந்துருப்பாப்புல. பக்கம் ஹீரோவை பிடிச்சி விசாரிக்கிறா. விசாரிக்கும் போது ஏகப்பட்ட பேக்ரவுண்டு அவங்க ஸ்டோரி அவங்க ஸ்டோரிலாம் சொல்கிறாங்க. இந்த மாதிரி இப்படி ஆச்சு அப்படி ஆச்சுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவர் யார் ஆனால் அவர் யார் கொண்டான்னு யாருக்குமே இது வரைக்கும் தெரிய முடியல, போலீஸுக்கும் தெரிய மாட்டேங்குது. ஹீரோவும் ஒரு டேரக்டர் ஆகணும் அப்படின்னு ஒரு பக்கம் ஆசை. ஆனால் அதுக்கு வந்து அவர்கிட்ட வந்து கரெக்டான ஒரு ப்ரொடியூசர் கிடைக்காம கொள்ளாமல் அவர் ஒரு பக்கத்தில் பண பிரச்சனை அலைவாப்புல. பண பிரச்சனை அலையும் போது திடீர்னு பார்த்தா நம்ம இளங்கோ அவர் வந்து இறந்துறாப்புல. இது இதெல்லாம் போக நம்ம ஹீரோவுக்கு இது பக்கம் ஒரு பெரிய பாதிப்பாகுது. அதை தேடி நம்ம ஹீரோ வந்து அந்த நம்ம இளங்கோ நம்ம குமரவேல் யார் கொண்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து களத்தில் இறங்குறாப்புல. இதே ஒரு படத்தோட கதையாக இருந்துச்சு. அதுக்கு அடுத்தடுத்து என்னென்ன சம்பவம்லாம் நடந்துச்சு, சம்பவம்னு நம்ம அதை எதுவும் சொல்ல முடியாது. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒரு காமெடி சம்பவமாக தான் இருக்கும் படத்தில் பார்க்கும்போது. இதில் மெயினாக நம்ம சொல்ல வேண்டியது இளங்கோ குமரவேல். அவர் ஆக்டிங்கில் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வர அவர் ஆக்டிங்காக தான் இருக்குது. அவர் எப்படி சொல்ற ஒரு படத்தை நம்ம பார்க்கும்போது இவர் எதுக்கு இந்த வீட்டில் இருக்காப்புல, ஏன் இருக்காப்புல அப்படின்னு நமக்கே தோணுச்சு. ஏன்னா அவர் சமூக போராளியாக அந்த ஒரு படத்தில் காமிச்சிருப்பாப்புல. கேஸ் எல்லாத்தையும் எதிர்த்து நின்று ஒரு போராடக்கூடிய ஆளாக இந்த ஒரு படத்தில் வச்சிருக்காங்க. அது ஒரு கேரக்டராக போட்டு வச்சிருப்பாங்க. அதை பார்க்கும்போது நமக்கே பரவாயில்ல அப்படின்னு தான் நமக்கே தோணுச்சு. நம்ம இளங்கோ குமரவேல் வந்து மேல் வீட்டில் வாடகைக்கு இருப்பாப்புல. கீழே வந்து அவருக்கு நம்ம ஹீரோட ஃபேமிலி எல்லாமே சொந்தமாக இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்குள்ளே ஏகப்பட்ட பல மாதிரி பிரச்சனை நடக்கும். இதெல்லாம் ஏன் நடக்குது, எது நடக்குதுன்னு அடுத்தடுத்த சம்பவங்கள்லாம் பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் சிரிப்பாகவும் இருக்கும். இதில் மெயினாக நாம் சொல்ல வேண்டியது ஹீரோ குமரன் தங்கராஜன் அப்படின்னு ஒரு ஹீரோ புதுமுக ஆக்டர் அந்த ஒரு படத்தில் நடிச்சிருக்காப்புல. கண்டிப்பாக பிடிச்ச ஒரு பக்கம் பார்த்தா அவர் ஆக்டிங்லாம் பார்க்கும்போது ஓகேப்பா அப்படி தான் நமக்கே தோணுச்சு. மித்தபடி நம்ம ஜிஎம் குமார் அவர் ஒரு பக்கம் நடிச்சிருக்காப்புல. அவர் நடிப்புலாம் வேறு லெவலில் இருந்துச்சு. ஒரு தாத்தா கேரக்டரில் போட்டு நம்ம வேறு வேறு லெவலில் நடிச்சு கொடுத்துருப்பாப்புல. நம்ம அடுத்த மெயினாக சொல்ல வேண்டியது பாலசரவணன். இந்த ஒரு படத்தை பிடிச்ச நம்ம ஹீரோவுக்கு ஒரு ஃப்ரெண்டாக நடிச்சிருப்பாப்புல. அவர் காமெடி அவர் வேறு லெவலில் கொடுத்துருப்பாப்புல. இதில் மெயினாக நம்ம சொல்ல வேண்டியது யாருன்னா வினோத் சாகர்னு ஒரு ஆக்டர். ஐயோ யார் யா நீ, நம்ம எப்படி சொல்கிறது, அவருக்காண்டே இந்த ஹீரோ ஒரு டைலாக் ஒன்று சொல்லுவாப்புல. இது நீ இது வரைக்கும் யாருக்கு டேரக்டர் கண்ணில் நீ தட்டு போடலையா, நீ உன் நடிப்பே வேற லெவலையா அப்படின்னு அந்த ஹீரோ ஒரு பக்கம் சொல்லியிருப்பாப்புல. அது உண்மையிலே நூற்றுக்கு நூறு உண்மை. இருபது நிமிஷத்துக்கு ஒரு கேரக்டர் ஒன்று இருக்குது, அந்த ஒரு ஆக்டிங் ஒன்று இருக்குது. அதை பார்க்கும்போது விழுந்து விழுந்து நம்ம சிரிக்கிற மாதிரியே இருக்குங்க. கண்டிப்பாக யார் யா நீ, ஏன்னா இவர் வந்து ஏகப்பட்ட நெகட்டிவ் ரோலில் வந்து நம்ம பார்த்துருப்போம். பிச்சைக்காரன்லேருந்து ஏகப்பட்ட படங்கள்லாம் இவர் நடிச்சிருப்பாப்புல. அதை பார்க்கும்போது இவர் இவரெல்லாம் நம்ம நெகட்டிவாக காமிச்சிருப்பாங்க. ஆனால் இந்த ஒரு படத்தில் வேறு லெவலில் ஒரு ஃபன் மண்டாக காமிச்சிருப்பாங்க இந்த ஒரு கேரக்டரை நம்ம வினோத் சாகர்.
வேற லெவல். ஏன்னா எப்படி சொல்கிறது, காமெடிக்கே இப்படி இன்னும் நீ படம் நடிக்கிறதுக்கு ஒரு காமெடி காமெடி சீன் தான் கூப்பிடுவாங்க அப்படின்னு நமக்கே தோணும். ஏன்னா படம் பார்க்கும்போது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அவரை வச்சு ஃபன்னாக இருக்குது. ஒரு இருபது நிமிஷம் ஒரு ஆக்டிங் இருக்குது. அந்த இருபது நிமிஷம் இருக்கிற எல்லாத்தையும் மொத்தம் மொத்தம் மறந்துட்டு நம்ம எல்லாருக்கும் இவர் நான் ஒரு மாதிரி இவர் ஆக்டிங் வேறு லெவலில் கொடுத்து போயிருப்பாப்புல. அதை பார்க்கும்போது இந்த படத்தில் இவர் தான் ஹீரோ அப்படின்னு நமக்கு சொல்கிற அளவுக்கு நடிச்சிருப்பாப்புல. சிவா அரவிந்த் அவர் ஒரு பக்கம் நடிச்சிருப்பாப்புல. அவர் ஒரு போலீஸ் கேரக்டராக நடிச்சிருப்பாப்புல. அவர் ஆக்டிங்லாம் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வர ஒரே சிரிப்பாக தான் இருக்கும். அவர் பக்கம் பார்த்தா லாஸ்ட் ஒரு நம்ம ஒரு அரை மணி நேரத்துக்கிட்ட ஒரு சீரியஸ் கேரக்டர் போட்டு வச்சிருப்பாங்க. அது பார்க்கும்போது நமக்கு சிவா அரவிந்த் ஓரளவு ஓகே நடிச்சிருக்காப்புல அப்படின்னு நமக்கே தோணுச்சு. இதில் மெயினாக நம்ம சொல்ல வேண்டிய டேரக்டர் பாலாஜி வேணுகோபால் இது வேற ரைட்டராக எழுதியிருக்காப்புல. கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரு டைலாக் ரைட்டிங்லாம் வேற லெவலில் இருந்துச்சு. மெயினாக காமெடிக்காண்டியே அந்த ஒரு படத்தை உருவாக்கியிருக்காப்புல. அதை பார்க்கும்போது டேரக்டருக்கு வேற லெவலில் வாழ்த்து நம்ம தெரிவிக்கணும். அப்புறம் அச்சு ராஜாமணி அவர் வந்து இந்த ஒரு படத்துக்கு வேற லெவலில் எப்படி சொல்ல, ஒரு ரெண்டு சாங்ஸ் வரும், ரெண்டு சாங்ஸ் ஓரளவுக்கு ஓகே. மற்றபடி மத்தாளம் அந்த மத்தாளம் கொட்டு மாதிரி ஒன்று போட்டிருப்பாப்புல. அதை பார்க்கும்போது நமக்கே ஓரளவுக்கு ஓகே. அந்த ஒரு பிஜிஎம் மாதிரி வரும். அதை பார்க்கும்போது நமக்கே ஓகேவா அப்படின்னு நமக்கு தோணுச்சு. இல்லை ஜெகதீஷ் சுந்தரமூர்த்தி அப்படின்னு ஒரு சினிமா ஃபோட்டோகிராஃபர் உண்மையிலே வேற லெவலில் கிடைக்கிறாப்புல. ஒவ்வொரு ஃப்ரேம் பார்க்கும்போது நமக்கு சூப்பராக வச்சிருப்பாப்புல. எடிட்டிங்லேருந்து எல்லாமே மதன்ஜி அவர்லாம் வேற லெவலில் எடிட்டிங் போட்டு எல்லாமே சூப்பராக பண்ணி வச்சிருப்பாங்க. பயல் ராஜா ராதாகிருஷ்ணன் ஒரு ஹீரோயின் நடிச்சிருக்கா. அவங்க ஆக்டிங் பார்க்குற ஓரளவு ஓகே. ஏன்னா புதுமுகமாக தான் இருந்தாங்க. இதில் ஹீரோவும் புதுமுகமாக தான் இருந்தாங்க. அதெல்லாம் தோடி தவிர்த்துட்டு மிச்ச எல்லா ஆக்டரும் பழம்பெரும் ஆக்டர், எல்லா நடிப்பும் வேறு லெவலில் இருந்துச்சு. கண்டிப்பாக நம்ம வினோத் சாகர் உனக்கு அடுத்தடுத்த படம்லாம் ஒரே காமெடி படமாக தான் அவர். ஒரு படத்தை பார்க்கும்போது கிட்டத்தட்ட அவர் ஃபேனாகவே எல்லாரும் மாறிடுவாங்க. படத்தை அந்த படத்தை தேட்டரில் மஸ்ட் வாட்சாக உட்காந்து பாருங்கள். தாராளமாக ஃபேமிலியோட உட்காந்து பார்க்கலாங்க. ஒரு மஸ்ட் வாட்சான ஃபிலிமு, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க.